இந்த ராஜா ஒருவன் இருக்கிறான், என்னவோ பரம்பரை சீமான் சீமானை போல் வந்தவனை போல் நமக்குள் சண்டையை மூட்டு விடுகிறான். கோவில்களை பற்றி இழிவாக பேசுகிறான், அனைத்து மதங்களையும் பற்றி இழிவாக பேசுகிறான். அதை போல எங்க அப்பா மயன் நாம் என்ன பேசுவோம் என்று தெரியாமல் நாங்கள் கொடுக்கிற ஆயிரம் ரூபாயிலே நீங்கள் பேரல்ல ஒளி வாங்கி பூசி இங்கே பல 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 என்று வந்திருக்கிறீர்களா, பவுடர் போட்டு வந்திருக்கிறீர்களா? இதெல்லாம் ஒரு அமைச்சருடைய மகன் பேசக்கூடிய பேச்சா? ஒரு தெருவிற்கோ அல்லது ஏதோ ஒரு இல்லத்திற்கோ ஏதாவது ஒரு ஒரு பங்கனுக்கோ தயாரிமாறன் வந்திருக்கிறாரா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்கினிய வாக்காளர் பெருமக்களே, பேரன்புமிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைத்திருக்கின்ற வியாபாரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இன்று நடக்கின்ற தேர்தல் தர்மமா அதர்மமா என்கின்ற சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு முன்னாலே மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எப்படியெல்லாம் கபட நாடகம் ஆடுகின்றார்கள், எப்படியெல்லாம் பொய் பிரச்சாரம் சொல்லி இந்த தமிழக மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று சீரிய சிந்தனையோடு இந்த இஸ்லாமிய மக்களை எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறார்கள், எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள், எப்படியெல்லாம் பொய்யான வாக்குறுதிகளை பள்ளிவாசலிலே சென்று பொய்யான வாக்குறுதிகளை எப்படியெல்லாம் கொடுத்து இன்று இந்த மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று தெளிவாகவும் படி துளியாகவும் இடி முரசாகவும் உங்களிடையே தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீரிய சிந்தனையோடு உரையாற்றினார்கள். அதை போல மரியாதைக்குரிய நமது சகோதரி பாத்திமாரி அவர்கள் மிக அழகாக இங்கே சிறப்புரையாற்றினார்கள். அதை போல நான் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்ட வரவில்லை. ஏன் என்று கேட்டால், நாம் திராவிட முன்னேற்ற கழகங்களை திட்டுவதற்கு ஒண்ணுமில்லை, அவர்களுக்கு சொரணை கிடையாது, சூடு கிடையாது, சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடவில்லை. அங்கே இருக்கின்ற தலைவர்கள் ஒவ்வொரு தலைவர்களும் சீமானுகளாக இருக்கின்றார்கள். மேடை கிடைத்தவுடன், மைக்கு கிடைத்தவுடன் நாம் என்ன பேச வேண்டும், இந்த தமிழக மக்களுக்கு நாம் எதை பேச வேண்டும் என்கின்ற ஒரு நாகரிகம் சிறிது அளவு கூட தெரியவில்லை. மைக்க பிடித்தவுடன் இந்த தமிழகத்திலே அமைதியாக சிறுபான்மை பெரும்பான்மை என்று இல்லை, நாம் எல்லோரும் ஒற்றுமையாக மாமன் மச்சான் சித்தப்பா பெரியப்பாக்கள் அண்ணன் தம்பிகளை போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அமைச்சர்களாக இருக்க சீமான்கள் என்ன சொல்லு, அசிங்கமா தான் வாயில வருது. மேடை மைக்கு கிடைத்தவுடன் அவன் என்ன பேசுவோம் என்றே தெரியவில்லை. இந்த ராஜா ஒருவன் இருக்கிறான், என்னவோ பரம்பரை சீமான் சீமானை போல் வந்தவனை போல் நமக்குள் சண்டையை மூட்டு விடுகிறான். கோவில்களை பற்றி இழிவாக பேசுகிறான், அனைத்து மதங்களையும் பற்றி இழிவாக பேசுகிறான். அதை போல அந்த கூட்டணி கட்சியில இருக்க திருமாவளவன் கூட ஒரு போராளி, ஒரு நல்ல மனிதன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். சிறுபான்மையினருக்கு சிறுபான்மை சிறுபான்மை மக்களுக்கு அறங்காவலாக இருக்கிறேன் என்று, நான் ஒரு எஸ்சி குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்று, நான் ஒரு கிறிஸ்தவன் என்று பொய்யான பிரச்சாரங்களை திருமாவளவன் பறைசாற்றிக் கொண்டு தேவையில்லாமல் இஸ்லாமிய மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் இடையே மதங்களை இழிவுபடுத்தி ஒரு பிரச்சாரத்தை கொண்டு செல்கிறார். அதை போல எங்க அப்பா மயன் நாம் என்ன பேசுவோம் என்று தெரியாமல் நாங்கள் கொடுக்கிற ஆயிரம் ரூபாயிலே நீங்கள் பேரல்ல ஒளி வாங்கி பூசி இங்கே பல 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 என்று வந்திருக்கிறீர்களா, பவுடர் போட்டு வந்திருக்கிறீர்களா? இதெல்லாம் ஒரு அமைச்சருடைய மகன் பேசக்கூடிய பேச்சா? ஒரு முறை அவர் எம்பியாக இருந்து மீண்டும் நீங்கள் அவர்களை எம்பியாக தேர்ந்தெடுக்க வேண்டுமாம் என்று மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, அன்பிற்குரிய வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தமிழகம் ஒரு வளமான தமிழகமாக இருந்தது. புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டங்களை ஒரு சீரிய சிந்தனையோடு நான்கரை ஆண்டு காலம் கொரோனா காலகட்டத்தில் கூட எந்த ஒரு வரி வசூல் ஆகவில்லை. நிதிநிலை மிகவும் மோசமான நிலையில் இருந்து கொண்டது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொரு இங்கே நிற்கின்ற அனைத்து யாரும் ஒரு சீமான் இல்லை, பணக்காரர்கள் இல்லை, நடுத்தர மக்கள். அப்படிப்பட்ட எடப்பாடியார் இந்த நான்கரை ஆண்டு காலம் வரி வசூல் இல்லாத காலத்தில் கூட இந்த தமிழகத்தை ஒரு வளமான ஒரு தமிழகமாக சித்தரித்து காமித்தார். அப்படிப்பட்ட புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இன்று கூட்டணி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை கூட்டணி சேர்த்திருக்கிறார் என்றால் அதில் அர்த்தம் இருக்கிறது, ஆண்மை இருக்கிறது. ஆகவே நீங்கள் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நமக்காக உழைக்க வந்திருக்கிறது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வெற்றி கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். எஸ்டிபிஐ நமக்காக உழைக்க வந்திருக்கிறது.
ஆகவே வருகின்ற தேர்தலிலே உங்களது பொன்னான வாக்குகளை, உங்களது முத்தான வாக்குகளை இன்று நடக்கின்ற தேர்தல் அடுத்து வருகின்ற சட்டமன்றத்திற்கு ஒரு ஆணி வேராக இருக்கக்கூடியது. சட்டமன்றத்திலே நாம் அனைத்து உறுப்பினர்களை சென்று சென்று வருவதற்கு ஒரு ஒரு ஆச்சாரமாக இருக்கிறது. ஆகவே தயவுகூர்ந்து திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களாக கூட இருக்கட்டும், நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஐந்தாண்டு காலம் ஒரு சீமான் தயாநிதி மாறனை தேர்ந்தெடுத்தீர்கள். இந்த ஐந்தாண்டு காலம் உங்களிடையே ஏதாவது ஒரு தெருவிற்கோ ஒரு தெருவிற்கோ அல்லது ஏதோ ஒரு இல்லத்திற்கோ ஏதாவது ஒரு ஒரு பங்கனுக்கோ தயாநிதி மாறன் வந்திருக்கிறாரா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். போன முறை தேர்தலிலே தேர்தல் களத்திலே வந்து வாக்குறுதிகளை கேட்டார். ஐந்தாண்டு காலம் முடிந்தவுடன் மீண்டும் வந்து எனக்கு வாக்களியுங்கள், நான் உங்களுக்காக நல்லது செய்கிறேன் என்று மீண்டும் ஒரு பூ பூக்குமாம். ஐந்து ஆண்டுக்கு முறை ஒரு பூ பூக்குமாம். அதை போல போன ஐந்தாண்டு அவர் வந்தார். மீண்டும் இந்த ஐந்தாவது ஆண்டு இங்கே வந்து உங்களிடம் வாக்குகளை எந்த மனதை வைத்து இங்கே வாக்கு கேட்கிறார் என்று உங்களுக்கே தெரியும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்களின் அரண் காவலனாக இருக்கக்கூடிய புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்றும் உங்களுக்கான வாக்குறுதிகளை அளித்து பல திட்டங்களை கொண்டு வந்தார். வருகின்ற தேர்தல் அடுத்து சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வகுவளிக்கக்கூடிய ஒரு தேர்தல். ஆகவே நீங்கள் மறந்து விடாதீர்கள். வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் சீரிய சிந்தனையோடு உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுக்காக உழைக்க வந்திருக்கிறவர் தான் இந்த பா பார்த்த சாரதி. எளிமையானவர், படித்தவர், ஏற்கனவே சட்டமன்றத்திலே உரையாற்றியவர், விருகம்பாக்கத்திலே பல நலத்திட்டங்களை செய்து கொடுத்தவர். இதுவரை அவர் வசதி படைக்கல. ஐந்து வருஷம் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காலும் இன்று அவர் கையில் ஒரு லட்சம் ரூபாய் கூட கிடையாது. உண்மையை உரக்க சொல்லுகிறேன். அப்படிப்பட்ட வேட்பாளர் தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்னும் சற்று நேரத்திலே உங்களிடையே சிறப்புரை ஆற்றவும் உங்களது பொன்னான வாக்குகளை வருகின்ற பத்தொன்பது நான்கு அன்று வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் எந்த ஒரு தங்கு தடையின்றி முரசு சின்னத்திலே முத்திரையிட்டு உங்களுக்காக இந்த தமிழகத்திற்காக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய இந்த தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய சின்னமான முரசு சின்னத்திலே வாக்களிங்கள் என்று உங்களிடையே இன்னும் சிறிது நேரத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளரும் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியான தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெற்றி வேட்பாளர் அவர்கள் அவர்களும் உங்களிடையே சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள்.
ஆகவே தயர்ந்து கொண்டு மரியாதைக்குரிய தாய்மார்களே, மீண்டும் மீண்டும் இந்த தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியாக தொகுதி, இந்த சட்டமன்ற தொகுதி உங்களின் தொகுதியாக இருக்க வேண்டும், ஒரு வளமான தொகுதியாக இருக்க வேண்டும். இந்த தொகுதிக்காக சட்ட பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏதோ டெல்லிக்கு போனோம், பிளைட்ல போனோம், உட்கார்ந்தோம், அங்கே உட்கார்ந்து சேர பெஞ்சு தொடச்சு வந்தோம் என்று இருக்கக்கூடாது. உங்களுக்காக போராடக்கூடியவர் தான் இந்த பா பார்த்த சாரதி. அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை வருகின்ற பத்தொன்பது நான்கன்று வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் ஒரே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு மற்றும் சற்று நீங்கள் ஐந்து நிமிடம் சிந்தித்து பாருங்கள் வாக்காளர் பெருமக்களே. நாம் ஒவ்வொரு வாக்குகளும் விலை மதிக்க முடியாத வாக்குகள். ஒரு ஒரு ஆண்டு கிடையாது, ஒரு வாரம் கிடையாது. நமக்காக உழைக்கக்கூடிய பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய ஐந்து வருடம் ஐந்து வருடம் குரல் கொடுக்கக்கூடிய நமக்கு ஒரு உறுப்பினர் வேண்டும் என்கின்ற சீரிய சிந்தனையோடு நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று முரசு சின்னத்திலே வாக்களிக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டு எனக்கு வாய்ப்பளித்த தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆதியார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து மீண்டும் மீண்டும் முரசு சின்னத்திற்கு வாக்களி.